வணக்கம் உறவுகளை சொந்தங்களே. இப்போ நான் நிற்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா போத்து பந்தல்ல நிற்கிறேன். நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறது வந்து பார்த்தா பாக் வில்னத்தில் வந்து Christmas Market இருக்குது. நாங்கள் அங்கே தான் நாங்கள் வந்திருக்கோம். அந்த காட்சியில தான் நாங்கள் பார்க்க போகிறோம். வாங்க.
Bienvenue chaleureusement au marché de Noël de la Villette à Paris. Dans cette ambiance festive remplie de lumière, de musique, de joie et de la magie de Noël, notre stand de franchise vous offre une expérience unique. Avec des produits de haute qualité, des saveurs traditionnelles et un service attentionné, nous créons des souvenirs de Noël inoubliables pour les familles, les enfants et les visiteurs venus du monde entier. Joyeux Noël à tous!
இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா போத்து பந்தல்ல பாக் வில்னத் பாக்கெலாம் நிற்கிறோம். கிறிஸ்மஸ் சந்தையில் ஜம் ஜம் ஷோ வந்து ரவணி பார்க்க போகிறோம். மெசிவுக்கு ரைவணி பார்க்க போகிறோம். ஜம் ஜம் ஷோவை ரொம்ப குளிரா இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. நீங்களும் வந்து ரைவணி பாருங்க, ரொம்ப அழகா இருக்குது.
A warm welcome to the Christmas market of La Villette in Paris. In this festive atmosphere filled with lights, music, joy, and Christmas magic, our franchise stand offers a unique experience. With high-quality products, traditional flavors, and friendly service, we create unforgettable Christmas memories for families, children, and visitors from all around the world. Merry Christmas to everyone.
சற்று நேரத்துல இந்த வீடியோ காட்சி வந்து நாங்கள் நிறைவு பண்ற போறோம். நீங்க எவ்வளவு நேரம் பார்த்த காட்சி வந்து போத்து பெந்தன் பெர்ஸ் போத்து பெந்தன்ல பாக் வில்னத் பார்க்கில் நடைபெற்று கொண்டிருக்கிற Christmas Market காட்சியில தான் நீங்கள் பார்த்த நீங்கள். இன்னொரு வீடியோவில் மீண்டும் உங்களை சந்திப்போம். இந்த வீடியோ வந்து நிறைவுக்கு கொண்டு வருகிறோம். உங்களிடம் விடைபெறும் நான் உங்கள் புருஷோத்தமன். பாய் பாய் பாய்.